அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சகோதர சகோதரிகள் எல்லாம் இன்றைக்கு இணைந்திருக்கிறீர்கள். ஏற்கனவே கடந்த காலங்களிலே நீங்கள் எல்லாம் இதில் ஒரு சிலர் எல்லாம் இரட்டை இலைக்கு ஏற்கனவே நீங்கள் எல்லாம் ஆதரவு கொடுத்து நீண்ட நாட்களாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த பகுதியிலே அதிகப்படியான வாக்குகளை எல்லாம் பெற்றிருக்கிறது. அதே போன்று புதிதாக இப்பொழுது வரி விருந்திருக்கக்கூடிய இளைஞர்கள், இளம்பெண்கள், அதே போன்று இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மகளிர் அணி சார்ந்தவர்கள் எல்லாம் இன்னும் வரக்கூடிய காலகட்டத்திலே நம்முடைய இயக்கத்துக்கு நீங்கள் முழுமையாக ஆதரவு கொடுக்க வேண்டும் என்பதை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். அதற்கு இங்கே இருக்கக்கூடிய தலைவர் உட்பட இங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகளும் உங்களுக்கு முழுமையாக ஒத்துழைப்பு கொடுப்பார்கள். கடந்த நாடார் பாராளுமன்ற தேர்தலில் அதே போன்று இருக்கக்கூடிய குறுகிய காலங்களாக இந்த ஐந்தாண்டு காலமாக திமுக ஆட்சி நம்ம பகுதியிலெல்லாம் ஏற்கனவே அதிகப்படியான நீங்கள் எல்லாம் இரட்டலைக்கு வாக்களித்து பழக்கப்பட்டவர்கள். இருந்தாலும் கூட இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைமையிலே கிராம பகுதியில் இருக்கக்கூடிய எந்த ஒரு சலுகைகளையும் முழுமையாக இங்கே இந்த பகுதியெல்லாம் வந்தடைகிறதில்லை. அதே போல நூறு நாள் வேலையும் வந்து முழுமையாக கொடுக்கறதில்ல. அப்படியே கொடுத்தாலும் அதுக்கு உண்டான சம்பளம் வந்து ஒழுங்காக வர்றதில்லை. அது அது மட்டுமல்ல, இங்கே இருக்கக்கூடிய நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவர்களெல்லாம் ஏதோ தன்னுடைய சொந்த வேலைகளை பார்த்துட்டு இந்த ஊராட்சியிலே முழுமையான பணிகள் எது நடக்கும், குடிநீராக இருந்தாலும் சரி, அதே போன்று மற்ற சலுகைகளாக இருந்தாலும் சரி, கடந்த காலங்களிலே நான் சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிற போதும் அதே போன்று நம்முடைய அமைச்சர் இருக்கும் போது நிறைய பல்வேறு திட்டங்கள் இந்த பகுதிகளெல்லாம் அடிக்கடி நாங்கள்லாம் வந்து சந்திச்சிருந்தோம்.
எங்களுக்கெல்லாம் நல்ல தண்ணியே வர்றது இல்லைங்க.
அதே போது கொரோனா காலத்தில் உங்களுக்கெல்லாம் தெரியும், அன்றைய காலகட்டத்தில் அரசாங்கத்தில் இல்லாமல் நானும் நம்முடைய அமைச்சரெல்லாம் இந்த பகுதிக்கெல்லாம் என்ன தேவையோ அந்த எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் இரண்டு மாத காலத்துக்கு ஒரு ரெண்டு முறை இரண்டு முறை வந்து நேரடியாக உங்களுடைய இல்லத்திலே சேர. இன்னைக்கு கூட நிறைய நம்ம அந்த கொடுத்த பையெல்லாம் அந்த படம் போட்டு நிறைய பேர் ஒன்று வச்சுக்கிறாங்க. அந்த அளவுக்கு கொரோனா காலத்திலெல்லாம் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நாங்களாம் நிறைய செஞ்சு கொடுத்துக்கிறோம். ஆனால் கடந்த ஐந்தாண்டு காலத்தில் உங்களை எல்லாம் யாராவது வந்து பார்த்துருப்பாங்களா? நாங்கள் நம்முடைய அரசாங்கம் திமுக அரசாங்கம் வந்த பிறகு யாராவது ஏழை எளியவனுடைய நிலைமை என்ன, அவர்கள் எல்லாம் என்ன செய்கிறாங்க என்று யாராவது பார்த்திருப்பார்களா? அவர்களெல்லாம் ஏதாவது ஒரு பொது காரியங்களுக்கெல்லாம் வந்திருப்பார்களா என்றால் வரமாட்டார்கள். ஏதோ தேர்தல் நேரத்தில் வருவோம், உங்களுக்கு கொலுசு கொடுக்குறோம், அதை கொடுக்குறோம், இதை கொடுக்குறோன்னு சொல்லி ஏதோ உங்களை எல்லாம் ஏமாற்றி ஓட்டை வாங்கிட்டு அன்னைக்கு போன வீதம். இன்னைக்கு முழுமையாக எந்த பணிகளும் நடைபெறுகிறதில்லை. அதையெல்லாம் விரைவில் இன்னொரு பத்து மாதம் நமக்கு த- சட்டமன்ற எலெக்ஷன் வருது. அந்த காலகட்டத்தில் யார் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் அதிமுகவுக்கு நீங்கள் எல்லாம் முழுமையாக வாக்களிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, அடுத்த அடுத்தபடியாக உள்ளாட்சி தேர்தல் வரப்போகுது. அதில் இங்கே இருக்கக்கூடியவர்களெல்லாம் ஏற்கனவே உங்களுக்கு நல்ல நல்லா எல்லாம் பழக்கப்பட்டவையா, நிறைய நம்மளுடைய காலகட்டத்தில் எப்படி <clears throat> சலுகைகள் எல்லாம் உங்களுக்கு வந்துச்சோ அதையெல்லாம் முழுமையாக நாங்கள் அரசாங்கத்து மூலியமாக இருந்தாலும் சரி, எங்களுடைய தனிப்பட்ட முறையில் இருந்தாலும் அதையெல்லாம் முழுமையாக பெற்றுத் தருவதற்கு தயாராக உள்ளோம். அதையெல்லாம் இன்னும் நீங்கள் எல்லாம் போய் சொல்லலாம். நல்லா பக்கம் அஞ்சு வருஷமா இப்போ வந்து திமுக கவர்மெண்ட் நடந்துச்சு, முழுமையான திட்டங்கள் எல்லாம் எதுவுமே வந்து சேரல. அதே மாதிரி குடிநீர் பிரச்சனை, மற்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இப்போ சாதாரண ஒரு டிச் எடுக்கிறதுக்கும் கூட முழுமையாக வந்து யாருமே உங்களுக்கு எல்லாம் வந்து பார்க்கக்கூடிய சூழ்நிலை நேரடியாக பார்க்கறதில்ல. அதையெல்லாம் விரைவில் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்து அடுத்த வரக்கூடிய மே மாதத்தில் நடக்கக்கூடிய தேர்தலில் நீங்கள்லாம் இரட்டை இலைக்கு வாக்களித்து அதிகப்படியான வ- வெற்றி பெற செய்யுங்கள். உங்களுடைய குறை நிறைகள் எதுவாக இருந்தாலும் நானும் அருகிலே இருக்கிறேன். அதே போன்று நம்முடைய அஹ், சகோதரர் தங்கம் இங்கேயே இருக்கிறாங்க. உங்களுக்கெல்லாம் என்ன தேவையோ அதையெல்லாம் முழுமையாக பெற்றுத் தருவதற்கு உறுதுணையாக இருப்போம் என்றது இந்த நல்ல நேரத்தில் சொல்லி, இந்த சிறப்பான நிகழ்வில் நீங்கள் எல்லாம் பங்கு பங்கு பெற்று எங்களுக்கு ஆதரவு தெரிவித்ததுக்கு உங்களுக்கு முழுமையான நன்றியையும் நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்களுடைய அவர்களுடைய ஆசியோடும், அதே போன்று நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அண்ணா எஸ் பி வேலுமணி அவருடைய ஆசியோடும், நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணா தாமோதரனுடைய ஆசியோடும் உங்களுக்கு எந்த நிலையிலும் உங்களுக்கு பெற்றுத் தருவது தயாராக உள்ளோம். இன்னும் வரக்கூடிய காலம் ரொம்ப விரைவில் மே மாதங்கிறது இன்னும் ஒரு பத்து மாதம் தான் இருக்குது. தேர்தல் வந்துட்டு ஏற்கனவே உங்களை எல்லாம் ஏமாத்துற மாதிரி எந்த காரணம் கொண்டும் நீங்கள் எல்லாம் ஏமாற்றி விடாதீர்கள். திரும்ப திரும்ப சொல்லுகிறோம், அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜனங்களிடத்திலே நீங்கள் ஏற்கனவே நம்முடைய அம்மா காலத்திலே இருந்தது அதே மாதிரி ப பள்ளிக்கூடத்திற்கு போகிறவங்களுக்கு இலவசமாக சைக்கிள் கொடுத்தாங்க, இப்போ லேப்டாப் கொடுத்தாங்க, தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க. அத்தனை திட்டத்தையும் நிறுத்திட்டாங்க. இன்னைக்கு ஏதோ மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்குறோன்னு சொல்லி போட்டு ஒரு சிலர்களுக்கு குடும்பத்துக்கு மட்டும் தான் போய்க்குது. அது எல்லா குடும்பத்துக்கும் வரல. கொஞ்சம் பேர் கொடுத்துட்டு உங்களை எல்லாம் ஏமாத்துறாங்க. அதையெல்லாம் நீங்கள் நூறு பேர் இருந்தால் பத்து பேருக்கு தான் வந்திருக்கு, பாக்கி யாருக்கு வராது. இதையெல்லாம் நாங்கள் எங்களுக்கு ஓட்டு போடலேன்னு நிறுத்தி போடுவோம். எல்லாம் உங்களுக்கு பொய் சொல்லுவாங்க, எங்களுக்கு ஓட்டு போடலேன்னு நிறுத்தி போடுவோம்னு. யார் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாலும் இந்த வருஷம் ஆயிரம் ரூபா கொடுத்தா அடுத்து எடப்பாடி தான் ஆயிரத்தி ஐநூறு கொடுப்பாரு. அதையெல்லாம் நீங்கள் மனசில் வச்சு நல்லபடியில் நீங்களாம் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டுமாய் அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.